அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த கண்டென்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த படம் வறுமை நிறம் சிகப்பு அப்படின்ற அந்த ஒரு படத்தில் திரு பத்மஸ்ரீ கமலஹாசன் கலைத்தாயின் மகன் அவர்கள் வந்து நடிச்சு நடிச்சிருந்த அந்த படத்தில் ஒரு டைலாக் வந்து மிக அற்புதமாக பேசுவார். அவர் வந்து சொந்த உழைப்பில் வந்து வாழணும், யாரு கூடயும் வந்து மண்டியிட்டு அடிமையாக இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு. அவர் ஒரு பட்டதாரியாக இருந்து வேலை தேடுறப்ப அதுதான் வந்து கதையை மையமாக வச்சு எடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே அவர் வந்து சொல்லியிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா பூர்ணம் விஸ்வநாதன் வந்து அவர் அப்பா கேரக்டர்லேயும் கமலஹாசனுக்கு நடிச்சிருக்கப்போ அவர் டெல்லிக்கு வந்து ஒரு வேலையாக வரப்போ ஒரு பார்பர் ஷாப் சலூன் கடைக்கு போகிறப்ப இந்த காட்சி வந்து அமைஞ்சிருக்கும். இவர் போகிறப்ப அவர் பையன் அங்கே இருப்பார்னு எதிர்பார்க்காம அப்படியே ஸ்டன் ஆகி வந்து பாலச்சந்தர் அவர்கள் டேரக்டர் அப்போ சொல்லுவார் டைலாக்கு, வாங்க எப்போ வந்தீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இது இப்போ நான் வந்து இங்கே இந்த ஒரு தொழிலை செய்கிறேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு புரியுது, நான் படித்த படிப்புக்கு வந்து வேலை தேடினேன், ஆனால் அந்த வேலை வந்து தகுந்த வேலை கிடைக்கலன்னு விரக்தி ஆயிடுவோமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதோட இருக்கிற செய் தொழிலை வந்து நான் கற்றுக்கிட்டு இதில் வந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தில் நான் நிம்மதியாக மூணு வேளை சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டு தூங்குறேன். நான் வந்து இப்படி எப்படி வேணாலும் இருக்கணும்னு நினச்சா நான் வந்து பிடிக்காத மனசாட்சியை வேலையை கழட்டி வச்சு மூட்டையை சுமக்கிற மாதிரி இல்லாமல் நான் வந்து இப்படி இருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் நான் வந்து படித்தவங்க எல்லாருமே இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தர்க்கம் பண்ணலை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்றது முக்கியம் இல்லை, நம்ம செய்கிற வேலையை எப்படி செய்கிறோன்றது மட்டும் முக்கியமாக இருந்து பார்த்தா மன திருப்தியோடு இருந்து இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன் பயோகெமிஸ்ட்ரி படித்தவன் வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸில் குமாஸ்தா வேலை பார்க்குறது இல்லையா அப்படின்ற இந்த ஒரு அண்டர்லைன் பண்ண அந்த டைலாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சொன்னாங்க. உண்மையாகவே எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் பாலிடெக்னிக்கும் படிச்சுட்டான், அவன் ட்ரிபிள் இ இன்ஜினியரிங்கும் படித்தான். ஆனால் இப்போது லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி திரு கமலஹாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சொன்ன மாதிரியே அவனும் இப்போ வந்து ஒரு இந்தியன் பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் இல்லாமல் ஒரு குமாஸ்தா வேலை இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளத்துக்கு பார்த்துட்டு இருக்கான். ஸோ வந்து இரண்டாயிரத்தி இரண்டாயிரங்களில் வந்து எப்படி வரப்போகும் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த வறுமை நிறம் சிகப்புன்ற படத்தில் கமலஹாசன் சொன்னது போல் தீர்க்கதரிசியாக அவர் வந்து நாத்திகனாக இருந்தாலும் சொன்ன அந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறது நினைவுக்கு வந்துச்சு. எனக்கு தெரிந்த சில நல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்து என்னோடய சேனலை முழுமையாக பார்க்குற வீடியோ முழுமையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஏதாவது நிறை குறை இருந்தால் கமெண்டில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.